நண்பர்களே வணக்கம். நாம இதுவரைக்கும் இந்த தமிழகத்தோட வளர்ச்சியில சிறப்புல இஸ்லாமிய சகோதரர்களுடைய பங்களிப்புகளை பத்தி தொடர்ச்சியா பார்த்துட்டு வர்றோம். இந்த சேனலோட பிளேலிஸ்ட்ல இஸ்லாமிய சமூகத்தோட பங்களிப்பை பத்தியான எல்லா கட்டுரைகளையும் அதுல நான் போட்டிருக்கேன். நீங்க கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான பிளேலிஸ்டா அது மாறுறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. சரி, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நாணயம். தமிழகத்தோட வாணிப சிறப்பிற்கு உதவிய இஸ்லாமியர்களது செல்வாக்கு தமிழகத்தோட அரசியல் சமுதாய நிலைகள்ல பிரகாசித்தது அப்படின்னா நீங்க யாரும் அதை மறுக்க மாட்டீங்க. அதாவது நல்ல விதமான வாணிபத்துக்கு நாணயத்தோட நாணயமும் தேவை. இதை யாரும் மறுக்க மாட்டீங்க. கலை சங்க இலக்கியங்கள்ல இந்த நாணயங்களை பத்திய குறிப்புகள் இல்லை. இது ரொம்ப சோகமான ஒண்ணு. ஆனா பண்டமாற்று முறை அப்பொழுது இருந்தத பகர் விரவு நெல்லின் பலவரி என்ன அப்படிங்கிற மலைப்படுகடாம் தொடர் சான்று நமக்கெல்லாம் பகருது. அன்றைய பாணர்களுக்கு வேந்தர்களும் வள்ளல்களும் அன்பளிப்பா பூவுடன் பொன்னும் பொற்றாமரையும் வழங்கி மகிழ்ந்த செய்திகளை பதிற்று பத்தும் புறநானூறும் பொலிவோட நமக்கெல்லாம் முழங்குது. காலப்போக்குல யவனர்களது தொடர்பு ஏற்பட்டவுடன் பண்டமாற்று பொருளாக அவங்க வழங்கிய பொண்ணு, வெள்ளி நாணயங்கள் தமிழ்நாட்டுல செலாவணியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கிரேக்க லத்தீன் மொழிகள்ல தங்க நாணயம் தினேரியஸ் அப்படின்னும் வெள்ளி நாணயம் திரம்மா அப்படின்னும் பெயர் பெறும். இந்த நாணயங்கள்ல தங்க நாணயம் நான்கு கிராம் எடையுடையது, பத்து திரம்மா. ஒரு தினேரியஸ்க்கு இது சமமானது. இதனை போன்று திரகம் அந்த பிரெஞ்சு நாட்டு ஒரு பிராங்க் அல்லது அமெரிக்க நாட்டு பத்தொன்பது சென்டிற்கு சமமான மதிப்புடையதாக இது இருந்திருக்கிறது. தமிழகத்து நாணய செலவாணிக்கு பயன்படுத்தப்பட்ட முதல் நாணயங்கள் அவைகளே. கிறிஸ்துவிற்கு பின்னர் மூன்றாவது நூற்றாண்டு வரை அவைகள் தமிழக நாணயங்களாக பயன்படுத்தப்பட்டன என்பதும், அது வரைக்கும் தமிழகத்துல நாணயங்கள் அச்சிடப்படவில்லை அப்படிங்கிற தகவலும் நாம இங்க பதிவு செஞ்சே ஆகணும். உலோக வார்ப்புகளாக உருப்பெறவில்லை அப்படின்னு இதை நம்ம தெளிவுபடுத்தலாம். பிற்காலத்துலதான் பல்லவர்களும் பாண்டியர்களும் சோழர்களும் தங்களுடைய ஆட்சி காலங்கள்ல பல விதமா நாணயங்களை வெளியிட ஆரம்பிச்சாங்க. அவை அனைத்தும் காசு என்றே வரிசைப்படுத்தப்பட்டன. பொன்னாலான காசு, மாடை, பணம், கட்டி அப்படின்னு இதெல்லாம் சொல்லால் வழங்கப்பட்டிருக்கிறது. வாசி தீரவே காசு தாரீர் அப்படின்னு சொல்றத ஏழாம் நூற்றாண்டு சம்பந்தரது தேவாரம் குறிப்பிடுது. அவைகளை அடுத்து வெளியிடப்பட்ட செப்பு பணமும் காசுன்னே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சொல் பிற்காலத்துல கைக்ஸா அப்படின்னு போர்ச்சுகேசிய மொழியிலும் காசு இணைத்து கொண்டதும் ஆகும். கிபி பதினான்காம் நூற்றாண்டு தொடக்கம் வரைக்கும் தமிழ்நாட்டு செலாவணியாக அரபிகளது தங்க நாணயமான தினார், வெள்ளி நாணயமான திர்க்கமும் தமிழ் மக்கள் கைகள்ல தவழ்ந்ததை பல கல்வெட்டுகள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். மதுரை, தஞ்சை, திருப்பத்தூர், அருப்புக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, குடுமியான்மலை, திருப்பராய்த்துறை, திருவிடந்தை ஆகிய ஊர்கள்ல கல்வெட்டுகள்ல தினார், தினாரா அப்படின்னும் திருகம், திரம்ம அப்படின்னும் பொறிக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கனும் ராஜராஜ சோழன், விக்ரம சோழன், குலோத்துங்க சோழன் ஆட்சியிலையும் பராந்தகன், நெடுஞ்சடையன், ஸ்ரீ வல்லபன், வீரபாண்டியன், மாறவர்மன், சடையவர்மன், சுந்தரபாண்டியன் ஆட்சி காலங்களிலையும் அரபிகள் தமிழ் முஸ்லிம்களாக இருந்தது போன்று அவர்களது நாணயங்களான திணறும் திர்க்கமும் தமிழக நாணயங்களாக செலாவணியில இருந்து வந்திருக்குங்கிறத நீங்க மறக்க கூடாது. சரி, திருவுரா அப்படிங்கிறது பொற்காசு, எழுபத்து ஒன்றரை பார்லி தானிய மணிகளுக்குரிய நிறை உடையதென்றும், கோதுமை தானிய மணிகள் அறுபத்தி எட்டுக்கு சமமானது என்றும், மிற்கல் என்றும் அரபி மொழி நிறுத்தல் அளவையாக குறிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் கண்டிப்பா நாமெல்லாம் அறிய வேண்டிய விஷயம் இது. ஏழாம் நூற்றாண்டுல கிரேக்க நாட்டுல இந்த நிறைக்கு அறுபது மணிகள் சமமாக கொள்ளப்பட்டிருக்கிறது. திரம்மா அப்படின்னா வெள்ளிக்காசு, அதற்கான நிறை பல விதமா குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இமாம் உமரு அலி அவர்கள் ஆட்சி காலத்துல இந்த நாணயம் பதினான்கு கேரட் நிறை உடையதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு நாணயங்களும் திருக்குரானில சூரா பனிரெண்டு இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னர் கேஷ் அப்படின்னு ஆங்கிலத்திலையும் பிற்காலத்துல இதுதான் உரு பெற்றிருக்கிறது. தமிழகத்திற்கு அரபிகளது வாணிப தொடர்பு ஏற்பட்டதுடன் அந்த நாட்டு தீனார், திரகம் நாணயங்கள் தமிழ்நாட்டில தமிழக நாணயங்களாக பதினான்காவது நூற்றாண்டு வரை பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. அரபு நாடுகளோட வாணிபம் செய்த அரபிகளுடன் தமிழக மக்கள் கொண்டிருந்த ரொம்ப நெருக்கமான நட்பு சூழ்நிலையும் இத்தகைய பொருளாதார நாணய புழக்கத்திற்கு ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாணயங்கள் ஏழாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் கொங்கணத்திலிருந்து ஆந்திர கடற்கரை வரை வியாபித்திருந்த மேலை சாளுக்கிய அரசின் செலாவணியிலே இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்துல அங்கு அராபியர்கள் மிகுந்த அன்புடனையும் மதிப்புடனையும் நடத்தப்பட்டதை அப்பொழுது அங்கு பயணம் மேற்கொண்டிருந்த சுலைமான் போன்ற ரொம்ப முக்கியமான வரலாற்று ஆசிரியர்களது குறிப்புகள் சான்றுகளை வழங்குகிறது. தமிழகத்தின் வடக்கு எல்லையில சாளுக்கிய அரசு அமைந்து இருந்ததின் காரணமா அந்த நாட்டு அரசியல் செயல்பாடுகளின் செல்வாக்கினை பிரதிபலிப்பாக அரபு நாட்டு நாணயங்கள் தமிழ்நாட்டு செலாவணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்க வேண்டும். இந்த ரெண்டு காசுகளும் முந்தைய தமிழகத்தின் பழங்காசுடன் செலாவணியில ஒரு சேர வழங்கப்பட்ட செய்திகளும் இருக்குது. ஒரு சில கல்வெட்டுகள்ல இருந்து அரபு நாட்டு திரமத், அதாவது திருகம், இது தமிழகத்தின் பழங்காசிற்கும் உள்ள மதிப்பினை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது.
பழங்காசு முக்காலே மாகாணிக்கு திரம ஒன்றே காலாகவும் அரை பழங்காசுக்கு திரம முக்காலும் அப்படின்னு ஒரு காலகட்டத்திலையும், பழங்காக அரைக்கு திரமம் ஒன்றரையா ஒரு சமயம் இருந்ததாகவும் செய்யாறு, கும்பகோணம் கல்வெட்டுகள்ல காணப்படுது. ஆனா தினாராவுக்கு என்ன மதிப்பு இருந்தது அப்படிங்கிற சுட்டுகின்ற ஆவணங்கள் கிடைக்கவே இல்லை. எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினான்காம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழக செலாவணியில் இருந்த இந்த நாணயங்களது பெயர்களுக்கான மூலம் கிரேக்க மொழியில இருக்குது. தினேரியஸ் என்ற சொல் தீனார் எனவும், திரக்மா அப்படிங்கிற சொல்லு திர்கம் எனவும் அரபு மொழியில உருப்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் காலத்திற்கு முன்பே கிரேக்க நாட்டிற்கும் அரபு மக்களுக்கும் இடையில சமூக கலாச்சார தொடர்புகள் இருந்திருக்கிறது. உமையாக்கள் ஆட்சியின் போது அவை பல நிலைகளையும் முன்னேற்றம் கண்டிருக்கிறது. அதனாலதான் அரபிகள் தங்களது பொன் வெள்ளி நாணயங்களை கிரேக்க பாணியிலையும் பெயர்லையும் தயாரித்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நாணயங்கள்ல அரபு நாட்டிற்கு ஒப்ப வடிவமைப்புல மாற்றங்களை கலிபா உமர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, செவ்வக வடிவுல இருந்த திர்கம் நாணயத்தை வட்ட வடிவுல அமைத்து அதுல அல்லாஹ், பரக்கத் அப்படிங்கிற சொற்களை பொறிக்குமாறு செய்திருக்கிறார். அவரை தொடர்ந்து இஸ்லாமிய ஆட்சியாளர்களான உமையாக்கள், அப்பாலியாக்கள் ஆட்சியின் போது இந்த நாணயங்களை அச்சிலும் நிறையிலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டதை வரலாறு கூறுகிறது. மாற்றம் ஒன்றுதானே மாறாதது என்றாலும் அபத்தல் மாலிக் அப்படிங்கிற உமையா கலிபா தான் முதன் முதலா அரபிய தினார டமாஸ்கஸ் நகர்ல இருந்து கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியிட்டிருக்கிறார். ஈராக்ல இருந்த அவரது ஆளுநர் அல் ஹஜ்ஜாஸ் வெள்ளியிலான முதல் அரபி திர்கம் நாணயத்தை கூபா நகர்ல கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல தயாரித்து வெளியிட்டிருக்கிறார். இதெல்லாம் வரலாறுங்க, நான் ஒன்னும் கதையெல்லாம் விடல. திர்க்கம் என்பது மற்றொரு வகையான வெள்ளி நாணயமாகும். இதனுடைய நிறை அஞ்சு, ஆறு, ஒன்பது, பத்து மிஷ்கல் என ஒரு சிலரும், பத்து, பன்னெண்டு, இருபது கேரட் அப்படின்னு வேறு சிலரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. தமிழகத்தின் இந்த நாணயம் திரம்மா அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த வகையான அரபு நாட்டு நாணயங்கள் தமிழகத்துல சலாவாணியில இருந்ததை சான்று பகரும் பழமையான கல்வெட்டுகள் பல இருக்குது. இது எல்லாம் கதை நினைச்சிடாதீங்க, இது எல்லாத்துக்கும் ரெக்கார்டு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பத்தூர் திருத்தலியாண்ட நாயனார் திருக்கோயில்ல உள்ள கல்வெட்டுல பாண்டிய மன்னர் மாறன் சடையனது இவரது காலம் எப்படின்னா கிபி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து எட்நூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும். இவரது பத்தாவது ஆட்சி ஆண்டுல ஆந்தன பெண் முனியொருத்தி அந்த கோயில்ல விளக்கரிக்க பத்து தினார்களை வழங்கிய செய்தி இன்றைக்கும் உள்ளது. இதனை போன்று திர்க்கமும் திரம்மா அப்படின்னு சோழர்களது பழங்காசுடன் இணைத்து வழங்கப்பட்ட தகவலும் இருக்குது. கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு உத்தம சோழனது ஆட்சியில திருக்கொம்பியூர் கல்வெட்டுல அஞ்சு வண்ணத்தால வந்த ஈழக்காசு அப்படிங்கிற தொடர் காணப்படுது. புலியூட்டாக கொண்ட பழங்காசு முக்காலே மாகாணியால் பொலியும் திரமம் நன்னே காணும், கடனுக்கு திங்கள் காசு திரமும் பலிசை பொழிவதாக.
இரவு சந்தி விளக்கரிய வைக்க திரமம் நாளும். இது எல்லாமே ராஜராஜ தேவனது தஞ்சை பெருவுடையார் கோவில் கல்வெட்டுக்கள்ல காணப்படுபவையாகும். இதெல்லாம் ஒண்ணும் புரியல அப்படின்னு இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. இது எல்லாமே வரலாற்று சான்றுங்க. இது எல்லாம் தான் இதெல்லாம் முன்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய எவிடன்ஸ். இது எல்லாம் கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். திருவிடந்தை, திருப்பராய்த்துறை ஆகிய ஊர்கள்ல படியெடுக்கப்பட்ட விக்ரம சோழ தேவரது கல்வெட்டுக்கள் கிபி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒண்ணுல சோழ நாட்டில திருகம் புழக்கத்துல இருந்ததை நினைவூட்டுது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டை சேர்ந்த திருத்துறைப்பூண்டி கல்வெட்டும் இந்த உண்மையை தெரிவிக்குது. குலோத்துங்க சோழ தேவரது முப்பத்தி ஆறாவது ஆட்சி ஆண்டு குடுமியாமலை கல்வெட்டு அடைக்காயமுதிற்கு இளையமுது இட திருமொய்ப்பூச்சிற்கு நாற்பத்தி எட்டாவது முதல் திங்கள் அஞ்சு திரமமாக ஆட்டு அறுபது திரமும் இருக்கட வார்களாகவும் அப்படின்னு இந்த பாடல் முடியுது. இன்னைக்கும் பாண்டிய நாட்டுல திருகம் நாணயம் செலவாணி பற்றி பேராசிரியர் நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் தமது ஆங்கில நூலான பாண்டிய பேரரசுல இதெல்லாம் குறித்திருக்கிறார். மற்றும் பாண்டிய மன்னர்கள் சடையவர்மன், வல்லபதேவர், வீரபாண்டிய தேவர், சுந்தரபாண்டிய தேவர், மாறவர்மன், சுந்தரபாண்டிய தேவர், சடையவர்மன், குலசேகரன் ஆகியோரது கல்வெட்டுகளும் இந்த உண்மையை இந்த உலகத்திற்கு உறக்க உணர்த்துகிறது. இன்னும் தென்பாண்டி சீமையை சேர்ந்த அருப்புக்கோட்டை, சுத்தமல்லி ஆகிய ஊர்கள்ல உள்ள பதிமூன்றாவது நூற்றாண்டை சேர்ந்த பாண்டியர் கல்வெட்டுகள் திருக்கத்தை குறிப்பிடுகிறது. அருப்புக்கோட்டை ஆலயம் ஒன்றின் அறங்காவலர்கள் நிலக்கிரயத்தை நெல்லாகவும் திரமமாகவும் பெற்றதாகவும் செய்தி உள்ளது. சுத்தமல்லி அப்படிங்கிற ஊருக்கு அண்மையில உள்ள குலசேகர பேரறிய ஆழப்படுத்தி செம்மை செய்ய கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாலுல பாண்டியன் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் நூறு திரம்மாக்கள் வழங்கியதை அந்த ஊர் கல்வெட்டு சுட்டுகிறது. மேலும் மாறவர்மன் விக்ரம பாண்டியன், திருபுவன சக்கரவர்த்தி சுந்தரபாண்டியன் ஆகியோர் ஆட்சியின் அரசிறையாக செலுத்த வேண்டிய தொகை இவ்வளவு திரமம் அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்குதுங்க. பதினாறு மாநிலத்துல விளைவிக்கப்பட்டுள்ள வரகு, திணை ஆகிய பயிர்களுக்கு ஒரு திரமமும் இதர புஞ்சை பயிர்களுக்கு அரை திரமமும் வரியாக செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நிகுதியும் செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் மாறவர்மன் சுந்தரபாண்டியனது ஆட்சி காலத்துல எள்ளு, வரகு, திணை, புளிங்கு விளைந்த நிலத்தின் மாத்தால் திரமம் ஒன்றேகால் இருப்பதாக அந்தராயம் வசூலிக்கும் ஆணைய மேல கொடுங்கலூர் கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கூல் டயத்துல இந்த வரலாறு புத்தகத்தை படிக்கிற மாதிரி இருக்குது. ஒண்ணும் புரியலனாலும் கண்டிப்பா இதை படிக்க படிக்க நம்ம உள்வாங்கியே ஆகணும். இதெல்லாம் நம்ம சொந்த வரலாறு. அந்த அரசரது ஆட்சியின் அஞ்சு மேனி திரமம் அப்படிங்கிற பிரிதொரு அரபு நாணயமும் தமிழ் மக்களிடத்துல செலவாணியில இருந்தது தெரிய வருகிறது. பாண்டிய நாட்டில அரபிகளது குடியேற்றமான அஞ்சு வண்ணத்தார் வழங்கிய நாணயம்தான் வழக்குல அஞ்சு மேனி திரமம் ஆகிவிட்டது. இந்த அரபுகளது திரமம் அப்பொழுது தமிழகத்துல புழக்கத்தில் இருந்த பழங்காசுகளுடன் ஒரு சேர செல்லும் நாணயமாக விளங்கியது. ஒன்பதாவது நூற்றாண்டுல மூன்று திரமும் ரெண்டு பழங்காசுகளுக்கு சமமாக மதிப்பிடப்பட்டது.
பதினொன்றாம் நூற்றாண்டுல காஞ்சிபுரத்துல ஆறு திரமும் ஒரு பழங்காசிற்கும், ராமநாதபுரத்துல ஏழு திரமும் ஒரு பழங்காசிற்கும் சமமாக கருதப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல ஏழு திரமும் ஆங்கில நாட்டு அஞ்சு ஷில்லிங் எட்டே கால் பென்ஸ் அளவிற்கு சமமாக இருந்ததாக ஒரு கல்வெட்டு சொல்லுது. இத்தகைய நாணய புழக்கம் மிகுதி காரணமா அவைகளை தமிழ்நாட்டிலேயே தயாரிக்க அரபிகளால தமிழ்நாட்டில் நாணய தயாரிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கொற்கையிலையும் தொண்டியிலையும் அத்தகைய நாணய முத்திரை சாலைகள் இருந்திருக்குது. அந்த இடங்கள் கொற்கை மாரமங்கலத்துல அகு சாலை தெரு அப்படின்னும், தொண்டியில அன்னசாலை தெரு என்றும் இன்றும் குறிப்பிடப்படுவதிலிருந்து அந்த முத்திரை சாலைகள்லாம் அமைக்கப்பட்டிருந்த பகுதிகளை அறிய முடிகிறது. ரொம்ப வியப்பான செய்தி இது. அரபுகளது இந்த நாணய செலாவணி ஆந்திர நாட்டுல பதினாறாவது நூற்றாண்டு வரை நீடித்தாலும் பாண்டிய நாட்டில பதினான்காவது நூற்றாண்டு வரை புழக்கத்துல இருந்திருக்கிறது. மதுரையில சுல்தான்கள் ஆட்சி ஏற்பட்டதும் அவர்கள் தில்லி சுல்தானை பின்பற்றி வெளியிட்ட வெள்ளி செம்பு நாணயங்கள் மக்களிடையே செலவாணிக்கு வந்ததுக்கு அப்புறம் அரபிகளது தினாரும் திர்க்கமும் செலாவணியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டன. என்றாலும் விஜயநகர மன்னர்கள் ஆட்சியில் அவைகள் மக்களிடையே புழக்கத்துல தொடர்ந்து இருந்ததை கொண்ட வீடு கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இந்த நவீன காலத்திலையும் அரபு நாடுகள் சிலவற்றில தினாரும் திர்க்கமும் செலாவணியில இருந்து வருகிறது. குவைத்து, பஹ்ரைன் நாடுகள்ல தினாரும் சவுதி அரேபியால திர்க்கமும் சர்வதேச செலாவணியுடைய நாணயங்களாக இருந்து வருது. இவைகளுக்கு எல்லாம் மேலாக ஐரோப்பிய நாடான யூகோஸ்லாவியாவில நாணய செலாவணியும் தினாரிலிருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. பல நூற்றாண்டுகளாக தமிழ் சமுதாயத்தின் புறக்கணிக்க முடியாத குடிமக்களாகிய தமிழக இஸ்லாமியரை பற்றிய ஆழமான சிந்தனையும் அக்கறையும் கொள்ளாத வரலாற்று ஆசிரியர்கள் முஸ்லிம்களது வரலாற்றினை மறைத்தது போல அவர்கள் தமிழக நாணய செலாவணிக்கு வழங்கிய இஸ்லாமிய நாணயங்கள் பற்றியும் வரலாற்றுல எந்தவித விவரங்களையும் அளிக்கவில்லை அல்லது திட்டமிட்டு அவங்க இதை வந்து ஆவணப்படுத்தலைன்னு சொல்லணும். இதற்கு அவர்களுக்கு அரபி மொழியில் உள்ள இஸ்லாமிய வரலாற்று ஆவணங்கள்ல பயிற்சி இல்லாதது அடிப்படை காரணமாக இருக்கலாம். இது தெரிஞ்சு பண்ணாங்களா இல்ல தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல. ஆனா இந்த தலைமுறைக்கு நம்ம பதிவு பண்ண வேண்டிய ஒரு மாபெரும் உண்மை அப்படிங்கிற இந்த விஷயத்தை மட்டும் நான் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிக்க விரும்புறேன். இந்த ரொம்ப ஒரு வரலாற்று தகவல் அப்படிங்கிறதுனால இது கண்டிப்பா இது வரலாற்று தெரிஞ்சு கொள்ள வேண்டிய எல்லா மாணவர்களுக்கும் எல்லா சகோதரர்களுக்கும் இது வந்து மதத்தை கடந்து எல்லா மனிதர்களுக்கும் போய் சேர வேண்டிய தகவல் அப்படிங்கிறதுனால இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.